அது வெளியில் ஏன் கிடைக்கிறது இல்லைன்னா, ஒரு கம்பெனிக்காரன் இருக்கா, ஸ்டாண்டர்டான கம்பெனிக்காரங்க, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே வேலையே பார்க்க மாட்டான். இல்லைன்னா அந்த ஊருக்கு ரெப்ரசன்டேட்டிவே போட்டிருக்க மாட்டான். கம்பெனிலேருந்து அந்த ஊரில் மார்க்கெட்டிங் நல்ல மார்க்கெட் இல்லைன்னு அங்கே மார்க்கெட் ரெப்ரசன்டேட்டிவே போட்டிருக்க மாட்டான். இப்போ நம்மக்கிட்ட இப்போ இந்த வட்டாரத்தில் உள்ள டாக்டர்ஸ் நிறைய எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த க பிராண்டெல்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்க, அவங்க அதே தான் எழுதுவாங்க, ரொட்டீன் பென் ஹேபிட் வந்துடும். அதனால் இந்த மருந்தை நீங்கள் வாங்குறீங்க, வெளியூருக்கு போகிறீங்க, அங்கே போய் கேட்குறீங்கன்னா அதில் வந்து இந்த ஃபார்மசூட்டிக்கல் ஃபார்முலேஷன் என்னென்னு இருக்கும், இந்தந்த மருந்து இருக்கும் அப்படின்னு இருக்கும். இப்போ ஒரு கால்பால் அப்படின்னா பேராசிட்டமால், அந்த மாதிரி. இப்போ ஒரு மார்க்ஸ் அப்படின்னா அமாக்சிசிலின் அப்படின்னு இருக்கும். அந்த கீழே அந்த ஃபார்மசூட்டிக்கல் பேர் இருக்கு இல்லையா, அந்த எண்ட் அந்த ஃபார்மகலாஜிக்கல் நேம், அதை வந்து நீங்கள் அது எங்கேயுமே மாறாது. ஆனால் கம்பெனி ஸ்டாண்டர்டுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கம்பெனி ஸ்டாண்டர்ட் இருக்குது. இப்போ நம்ம இதில் போனால் நீங்கள் பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சிடலாம், பத்து ரூபாய்க்கு டீ குடிக்கலாம். அதே இது நீங்கள் ஸ்டாண்டர்டான ஒரு ஹோட்டலில் போய் நல்ல அண்ணன் டையான அங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு போனீங்கன்னா பதினஞ்சு ரூபா ஆகும். இது இதுவே இன்னும் ஒரு இடத்துல கொடுத்தீங்கன்னா இன்னும் குவான்டிட்டி கூட இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும்னா இருபது ரூபா ஆகும். அப்போ எட்டு ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் பக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி சில மருந்துகள் வந்து அந்த எலிமினேஷன் ப்ராசஸ்ன்னு இருக்குது. மேனுஃபேக்சரிங்லேயே அந்த எலிமினேஷன் ப்ராசஸ்ன்னு இருக்குது. இல்லைன்னா அந்த கைரல் மாலிக்யூல், கைரலி பியூர்னு சொல்லுவாங்க, அந்த இம்பியூரிட்டிஸ் அகட்டினா என்ன பண்ணும், அது டக்குனு கரைஞ்சி பத்து நிமிஷத்தில் வேலையை ஆரம்பிச்சிடும். மற்றபடி நீங்கள் வயிற்றுக்குள்ளே போடுற மாத்திரை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் கரையிறதுக்கு. சிலது கரைஞ்சி நாற்பது பர்சன்ட் தான் உள்ளே ரிலீஸ் ஆகும். அதுலேயும் சில இருக்கும் நாசியா கொமட்டெல்லாம் இருக்குன்னா முப்பது பர்சன்ட் கூட ரிலீ ரிலீஸ் ஆகி உள்ள ரத்தத்தில் கலக்காது. இப்படி குவாலிட்டியெல்லாம் ஒவ்வொரு கம்பெனிக்கும் வித்தியாசப்படும். அது அந்த ஸ்டாண்டர்டான கம்பெனி பார்த்து வச்சுருப்பாங்க டாக்டர்ஸு. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல எழுதி வாங்கிட்டு போகிறீங்க, கிடைக்கலன்னா டைரெக்டாக டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க. எல்லா ப்ரிஸ்கிரிப்ஷன்லையும் அவங்க பேர் இருக்கும், நம்பர் இருக்குமே, ஃபோன் பண்ணி டைரெக்டாக டாக்டர்கிட்ட பேசுங்க. டாக்டர் இந்த கம்பெனி கிடைக்கல, அப்போ இந்த மாத்திரை இருக்குது போடலாமா, அல்லது ஆல்டர்னேட்டிவ் இன்னொன்று இருக்குது இது போடலாமான்னு கேட்டாங்க. அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதுதான் போடணும்னு இல்லை. வெளியூரில் இருக்கும்போது நீங்கள் நல்ல கம்பெனியாக நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த மாத்திரைக்கு பதிலாக இதை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க டாக்டர், நான் போடலாமான்னா சரி அதையே வாங்கிடுங்க. வேறு என்ன இருக்குது? ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் நமக்கு பிடிக்காத கம்பெனி பிடிக்காத கம்பெனி நானே ஸ்டாண்டர்டை வந்து நம்ம வந்து சப்ஸ்டாண்டர்டான ப்ராடக்ட்டுன்னு நினச்சி வச்சுருப்போம், மனசில் பட்டிருக்கோம். அப்போ அது இதை விட பெட்டராக ஏதாவது கம்பெனி இருக்கான்னா அந்த கம்பெனி ப்ராடக்ட் இருக்குன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். அதான் மாலிக்யூல் அதுவாக இருக்கணும். சம்பந்தம் இல்லாமல் சிலவன் வந்து கருவாட்டு கடை வச்சுருக்க மாதிரி மெடிக்கல் ஸ்டோர்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அவன் என்னத்தையாவது இதுக்கு பதிலாக அதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். தெரியாது அவனுக்கு, அவன் நினச்சிக்குவான் அந்த மாதிரி. அதனால் அதை நீங்கள் மருத்துவர்கிட்ட உறுதி பண்ணிக்கிட்டு நீங்கள் மருந்து எடுத்துக்கலாம். கம்பெனி மாறுறதை பற்றி ஒன்றும் இல்லை, நிறைய ஸ்டாண்டர்ட் கம்பெனி தான் இருக்குது. சில லோக்கல் கம்பெனிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது மருத்துவர்கிட்ட டைரெக்டாக பேசி நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் வாங்கிக்கலாம்.